அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். வெக்கம் மானம் சூடு சுரணை இருந்தால் இந்த வீட்டை விட்டு எழும்பி போவார்கள். இந்த வெக்கமே இல்லாதவர்கள் தான் இவ்வளவு சொல்லியும் வீட்டிலேயே இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது நளிந்த ஜெயதிச மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்குவை பார்த்து சொல்லி இருக்கின்றார். அத்தோடு புள்ளி விவரங்களோடும் அந்த வீடுகளுக்கு செலவழிக்கப்படுகின்ற விவரங்களோடும் இப்போது அத்தனை ஆதாரங்களையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் சொல்வதற்கு முன்னர் நீங்களாக எழுந்து போனால் சிறப்பாக இருக்கும். ஏன் உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் பார்த்துக் கொள்வார்கள் தானே, ஏன் அடுத்தவன் வீட்டு பிள்ளைகளினுடைய வரி பணத்திலே வாழுகின்றீர்கள் என்ற அடிப்படையிலே இப்போது நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து கடுமையான தொனியிலே இப்போது ராஜபக்ச தரப்பை எச்சரித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ராஜபக்சக்களை காப்பாற்றுவோம், குறிப்பாக மஹிந்தவனுடைய வீட்டை காப்பாற்றுவோம் என்ற அடிப்படையிலே ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது கொழும்பிலே. இந்த அமைப்பினூடாக மஹிந்த ராஜபக்சவையும் மஹிந்தனுடைய வீட்டையும் காப்பாற்றுவதற்காக இப்போது திட்டங்கள் வரையப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அனுர அரசாங்கமானது பழி வாங்கும் படலத்தை மேற்கொள்கின்றார்கள். எனவே பழிக்கு பழி வாங்குகின்ற வேலையை செய்தால் அரசியல் பழிவாங்கலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலும் தங்களினுடைய ஆட்களை கைது செய்கின்றார் என்ற அடிப்படையிலே பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்படி நடக்குமாக இருந்தால் எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள்ளே அனுர அரசை கவிழ்த்தே ஆவோம் என்ற அடிப்படையிலே இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இப்போது சபதம் எடுத்திருக்கின்றார். அதே போன்று இப்போது ராணுவ முகாமிலிருந்து, மிக முக்கியமான ராணுவ முகாமிலிருந்து எழுபதுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் மாயமாகி இருக்கின்றது என்ற அடிப்படையிலே விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது எல்லா துப்பாக்கிகளும் இப்போது துப்பாக்கி பிரயோகங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே ஒவ்வொரு சந்திகளிலும், குறிப்பாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இடம்பெறுகின்ற போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடைய துப்பாக்கி சுட்டுக்கு பின்னால் அந்த துப்பாக்கி மாயமான என்ற விடயம் இப்போது இருப்பதாக சொல்லப்பட்டு தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் தேசிய பரப்பிலே இப்போது மிக முக்கியமான திருப்பு முனைகள் ஏற்பட காத்திருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி அளவிலே இந்த தமிழர் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணையலாம் என்று பலரும் எதிர்பார்க்கின்ற போது அதற்கு மிக பெரும் ஒரு அடியை கொடுத்திருக்கின்றார்கள் தமிழரசு கட்சியினர். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்கின்ற இந்த சிவஞானம் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். சிவஞானம் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, நாங்கள் அப்படி ஒன்றுக்கும் சம்மதம் தெரிவிக்கவும் இல்லை, எங்களுடைய கட்சிக்குள்ளே அப்படி ஒரு அழைப்பும் வரவில்லை, எங்களுடைய கட்சிக்குள்ளே அப்படி ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்ற விடயத்தை இந்த சி வி கே சிவஞானம் அவர்கள் தெரிவித்து இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்புக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை போட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டு பிரச்சனை. இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டு பிரச்சனை என்பது மிக மிக தீவிரமடைந்து வருகின்றது. மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டை காப்பாற்றி ஆவோம் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே இப்போது ஒரு அமைப்பு கூட நிறுவப்பட்டிருப்பதாக இந்த நளிந்த ஜெயதிச, சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக இருக்கிற நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். இவையெல்லாம் ஏன் என்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீடானது, அதாவது பாராளுமன்றத்துக்குள்ளே நளிந்த ஜெயதிச குறிப்பிட்ட விடயமானது, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வீடுகளினால் இப்போது மிக பெரும் செலவீனம் ஏற்பட்டு வருகின்றது. குறிப்பாக மக்களினுடைய வரிப்பணம் இங்கேதான் செலவழிக்கப்படுகின்றது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமாக மூன்று ஜன முன்னாள் ஜனாதிபதிகள் அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். அதிலும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாயிலே மில்லியன் ரூபாய் செலவான வீடு அல்லது அதன் பெறுமதி கொண்ட வீடானது வழங்கப்பட்டிருந்தது. அவர் இதுவரை காலமும் இருந்தார். ஆனால் இப்போது அவர் அதிலே இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே போன்று இந்த ரணசிங்க பிரேமதாஸ் அவருடைய மனைவியாரும் அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டிலே இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இங்கே மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அதே போன்று சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் தான் அந்த வீட்டிலே இருக்கின்றார்கள். எனவே வெக்கம், மானம், சூடு, சுரணை, அதாவது வெக்கம் இல்லாதவர்கள் தான் அந்த வீட்டிலே இருப்பார்கள் என்ற அடிப்படையிலே இந்த நளிந்த ஜெயதிச பாராளுமன்றத்துக்குள்ளே சொல்லியிருக்கின்றார். எனவே நாங்களாக சொல்வதற்கு முன்னர் வீட்டை விட்டு வெளியே போனீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையிலே நளிந்த ஜெயதிச இப்போது அந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டினுடைய பெறுமதி பற்றி சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி முப்பது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே பெறுமதியான வீடானது ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் அதுவரை காலம் அந்த வீட்டிலே இருந்து விட்டு இப்போது அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான வீடு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவரும் அந்த வீட்டிலிருந்து இருந்துவிட்டு வெளியேறிவிட்டார். அவருடைய வீட்டுக்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் வரையிலே வாடகை கொடுக்கப்பட்டது என்றும், அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவுடைய வீட்டுக்கும் முப்பது லட்சம் வரையிலே வாடகை கொடுக்கப்பட்டது என்றும் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று இந்த ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவியும் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். ஆனால் இப்போது மக்கள், அதாவது மக்களினுடைய வரிப்பணத்தை சுரண்டி கொண்டு அந்த வீட்டிலேயே மிக பெரும் தொகை செலவிலே இப்போது வாழ்ந்து கொண்டிருப்பது மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கதான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதிலும் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டு பெறுமதி எவ்வளவு என்று பார்க்கின்ற போது மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் இந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டிற்கு மாத்திரம் செலவான தொகையாக கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது லட்சம் ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்கின்றது. எனவே இப்படியான செலவுகள் இடம்பெற்று வருகின்றது. அதோடு நான்கு தசம் ஆறு பில்லியன், அதாவது நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்கள் வரையிலே வாடகை கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இப்படி மக்களினுடைய வரிப்பணத்தில் இவர்கள் இருக்கத்தானா வேண்டும்? அவர்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுக்கு மூன்று மூன்று பிள்ளைகள், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு மூன்று பிள்ளைகள், அதே போன்று இந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். எனவே பிள்ளைகள் இவர்களை பார்த்துக் கொள்வார்கள். அதை விடுத்து அடுத்தவன் ஊரான் வீட்டு பிள்ளை உழைக்கின்ற வரிப்பணத்திலே இவர்கள் வாழ வேண்டுமா என்பதை கேட்டிருக்கின்றார்கள். இதிலே உண்மையிலே அனுர அரசாங்கமானது இப்போது இந்த மக்களினுடைய வரிப்பணத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதிலே காத்திரமாக இருக்கின்றார்கள். அதிலும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த சர்வதேச நாணய நிதியத்திற்கு மீண்டும் கடனை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பங்கும் இருக்கின்றது. அவர்களுடைய கடனை மீள கொடுக்க வேண்டும், அவர்களுடைய சில கட்டுப்பாடுகளுக்கும் அடங்கி போக வேண்டும். இதனால் எல்லாத்தையும் மக்களிடமிருந்தே பறிக்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது வரிப்பணத்தினூடாக எந்த அளவுக்கு செலவாகின்றதோ அந்த செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் இந்த அனுர அரசாங்கம் இருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகளை, அது ஒரு சின்ன விடயமாக இருந்தாலும் அந்த வீடுகளை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோடு போய் இருங்கள் என்ற அடிப்படையில் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கு இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த நளிந்த ஜெயதிச கடும் தொனியிலே பேசியிருந்தார், காரசாரமாக பேசியிருந்தார். எனவே வெக்கமே இல்லையா உங்களுக்கு, வெக்கம் இல்லாதவர்கள் தான் இவ்வளவு சொல்லியும் இருக்கின்றீர்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கையிலே, குறிப்பாக கொழும்பிலே மஹிந்தவின் வீட்டை பாதுகாப்போம் என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டு, கொஞ்சம் விசித்திரமான அமைப்பு தான், மஹிந்தவின் வீட்டை பாதுகாப்போம் என்ற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பினூடாக மஹிந்தவின் வீடு பாதுகாக்கப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாங்களாக சொல்வதற்கு முன்னர் நீங்களாக வெளியேறுங்கள் என்ற அனுர அரசாங்கமும் இப்போது ஒரு சில மஹிந்த ஆதரவாளர்கள் மஹிந்தவின் வீட்டை பாதுகாப்போம் என்றும் களமிறங்கி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கம் தேவையில்லாத வேலைகளை பார்க்கின்றார்கள், அரசியல் பழிவாங்கலை செய்கின்றார்கள். எனவே வெறுமனே ஒரு ஆறு மாதங்களிலே ஆட்சி கவிழ்க்கப்படுவார்கள் இப்படியான வேலைகளை செய்தால் என்ற அடிப்படையிலே இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். ஏன் இவர் இதை சொன்னார் என்று பார்க்கின்ற போது தங்களுடைய ஆட்கள், அதாவது நேற்றைய நேற்றுக்கு முன்தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார், முந்த நாள் கைது செய்யப்பட்டிருந்தார் இந்த அனுர பிரியதர்சன யாப்பா. ஏன் கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காலப்பகுதியிலே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இருந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்கள் பணத்தை எடுத்து அங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இடம்பெயர்ந்தவர்களுக்கும் நிதி கொடுக்க போகின்றோம், உதவி செய்ய போகின்றோம் என்று கொண்டு சென்றவர்கள் அதற்கு பயன்படுத்தாமல் அதை இரண்டாயிரத்தி பதினைந்து வந்த தேர்தலிலே தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தினார். இது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு மோசடி தான். இப்படி எத்தனையோ மோசடி இடம்பெற்றிருக்கும், தெரிய வந்தது இந்த மோசடி தான். எனவே இது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக அந்த காலகட்டங்களிலே மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி, எனவே இது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக அவரை கைது செய்து இப்போது நீதிமன்றத்தில் ஒப்படைத்து இப்போது பிணையிலும் விடுவித்து விட்டார்கள். எனவே அதற்கு பதிலளித்திருக்கின்றார் இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க. அரசியல் பழிவாங்கலை செய்து வருகின்றார். நாங்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க இருந்தோம். அதாவது குறிப்பாக பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறியவர்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், அதாவது கடந்த தேர்தலில் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியவர்கள், எனவே எல்லோருமே இணைந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி இருந்தோம். அந்த கூட்டணிக்கு தலைவராக இந்த அனுர பிரியதர்சன ஜாப்பாவை தான் நாங்கள் நியமிப்பதற்கு இருந்தோம். ஆனால் அதற்கு முன்னர் அவரை கைது செய்து அவரை சிறையில் அடைக்கின்ற வேலையை அரசியல் பழிவாங்கலை இந்த அனுர அரசு செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி செய்தால் நிச்சயமாக இவரும் விரட்டி அடிக்கப்படுவார், மக்களை ஒன்று திரட்டுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே கொஞ்சம் நகைப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒன்றையும் அவர் சொல்லியிருக்கின்றார். நல்லவர்களை எல்லாம் பிடிக்கின்றார், ஆனால் அங்கே ஊழல்கள் செய்தவர்களை எல்லாம் கைவிட்டு விட்டார் என்ற அடிப்படையில் யார் நல்லவர் என்று தெரியவில்லை, ஆனால் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்ய வேண்டும் என்றுதான் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள், ஆனால் அதை செய்யாமல் இப்போது நிரபராதிகளை கைது செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விசித்திரமான விடயம் என்று பார்க்கின்ற போது தென்னிலங்கையிலே அடிக்கடி துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்று வருகின்றது. இன்றைய தினம் கூட துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது, நேற்றைய தினம் கூட துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே துப்பாக்கி பிரயோகம் கொழும்பிலே இடம்பெறாத நாளே இல்லை என்று சொல்லலாம். அதே போன்று மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அந்த துப்பாக்கி பிரயோகத்திலே சம்பந்தப்பட்ட ஒரு சிலரை பிடித்து விசாரிக்கின்ற போதுதான் ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த துப்பாக்கிகள் எல்லாம் இராணுவத்தினர் தான் இவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அப்படியே கொஞ்சம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதை தோண்டி தோண்டி துருவி துருவி விசாரிக்கின்ற போது இராணுவ முகாமிலிருந்து கிட்டத்தட்ட எழுபதுக்கும் அதிகமான துப்பாக்கிகளும் இதர பொருட்களும் காணாமல் போயிருக்கின்றன உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இவையெல்லாம் எங்கே போனது என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்கள் வரையிலே அந்த பொருட்களை இந்த இந்த போதைப் பொருட்காரர்களுக்கும் இந்த குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர்களுக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். இராணுவ அதிகாரிகள் இருபது பேர், கிட்டத்தட்ட இராணுவ உறுப்பினர், இராணுவ சிப்பாய்கள் அதிகாரிகள் சேர்ந்த ஒரு இருபது பேர் கொண்ட குழு இந்த வேலையை செய்திருப்பதாக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு கண்டுபிடித்து உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள். இப்போது அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும் மீண்டும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மிக விரைவிலே கைது இடம்பெறும் என்பதை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது இராணுவத்துக்குள்ளும் இப்போது களை பிடுங்குகின்ற வேலையை அனுரகுமார அரசு செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி நாங்கள் இந்த தமிழ் தேசிய பக்கம் எங்களுடைய தமிழர் தரப்பை பார்க்கின்ற போது குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு எப்போது எப்போது என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். காரணம், இந்த தமிழ் தேசிய பரப்பு கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு இல்லை, ஒற்றுமை இல்லை. இந்த பிளவுகள் காரணமாகத்தான் தமிழ் தேசிய கோட்பாடு தமிழ் தேசிய கோட்பாடுகள்ல மக்கள் அந்த நிலையிலிருந்து கொஞ்சம் மாறினார்கள். ஆனால் தமிழ் தேசிய எண்ணக்கரு எல்லாரும் எல்லோருக்குள்ளுமே இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சிகள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக மிகப்பெரிய அடி வாங்கியிருந்தது தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள். எல்லோருமே மிகப்பெரிய அடி வாங்கியிருந்தார்கள் வடக்கிலும் கிழக்கிலும். ஆக மட்டக்களப்பு மாத்திரம்தான் கை கொடுத்து விட்டதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி குறிப்பாக இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்தவர்கள், அதே போன்று தமிழரசு கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமாக இருக்கிற ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் என்று எல்லோருமே பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி பேச்சுவார்த்தையிலே ஒருங்கிணைப்பு சாத்தியம், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி நாளைய தினம் இதுக்கு சார்ந்த கூட்டம் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்ட போது இப்போது தமிழரசு கட்சி அப்படியே பின்வாங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கிற சி வி கே சிவஞானம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களுக்கு இது சார்ந்த உத்தியோகபூர்வ அழைப்பு வரவில்லை. அப்படி உத்தியோகபூர்வ அழைப்பு வந்தால் இது சார்ந்து நாங்கள் பரிசீலிக்கலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அப்படி ஒன்றும் வரவும் இல்லை. எங்களுடைய கட்சிக்குள் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வது பற்றி எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அவருடைய அழைப்பை, அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அழைப்பை நாங்கள் நிராகரிக்கவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. எனவே எங்களுக்கு எங்களுக்கான அழைப்பு வரவில்லை என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் தங்களுடைய கட்சிக்குள்ளே எந்த ஒரு இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வது சார்ந்த எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை என்பதை அப்படியே சொல்லிவிட்டார் சி வி கே சிவஞானம் அவர்கள். இதற்கு முன்னர் இந்த கட்சிக்குள்ளே இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூப்பிட்டு நாங்கள் போவதோ என்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாக அந்த கட்சியினுடைய உள்வட்டாரங்கள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. எனவே ஸ்ரீதரன் அவர்கள் தான் அந்த சந்திப்பிலே கலந்து கொள்வது கலந்து கொள்வேன் என்பது குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத தகவலாகவே இருக்கின்றது. ஒருவேளை ஸ்ரீதரன் அணி சார்ந்தவர்கள் அந்த கலந்துரையாடலே கலந்து கொள்ளலாம் என்பது இப்போது சி வி கே சிவஞானம் அவர்களுடைய கருத்திலிருந்தும் தெரிய வருகின்ற கருத்தாக இருக்கிறது. அதாவது தங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு சிலர் கலந்து கொள்ளலாம் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் கட்சியால் முடிவெடுக்கப்படவில்லை என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கூட்டம், அதாவது இந்த கலந்துரையாடல் கூட்டமானது எதிர்வருகின்ற இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டாம் தேதிகளில் இடம்பெறலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எனவே தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைக்கப்படும், ஒருங்கிணைவார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். எனவே இப்போது தமிழ் தேசிய கட்சிகள் வழக்கொழிகின்ற நிலைக்கு போய்விட்டது. உண்மையை சொல்ல போனால் அவர்கள் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்வதை விட தமிழர்களால் நிராகரிக்கப்படுகின்ற நிலைக்கு சென்று விட்டார்கள். எனவே இப்போது எதிர் எதிர்வருகின்ற காலங்களிலே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படலாம். இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இந்த கட்சிகள் பலமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது தமிழ் தேசிய கூட்டணி மிக ப தமிழ் தமிழரசு கட்சி மிக பலம் பொருந்திய கட்சியாக இருந்தது. மக்களுடைய மிக பெரும் ஆதரவு பெற்றிருந்தது. அதே போன்று இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் நடந்தது என்னவோ, அந்த புதியதொரு அரசியலமைப்பு, அப்போது உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பை ஜே ஆர் ஜெயவர்தனவால் கொண்டு வரப்பட்ட இந்த பிரிவினைவாதங்களுக்கெல்லாம் காரணமான அரசியலமைப்பை தடுத்து நிறுத்த முடியாமல் போனது. ஆனால் இப்போது கட்சிகள்லாம் சிதறுண்டு கிடக்கின்றது. இந்த கட்சிகளுக்குள்ளே எந்தவித ஒற்றுமையும் இல்லை, எந்த விதமான கோட்பாடு ரீதியாக எந்த விதமான ஒரு ஒற்றுமையும் இல்லாமல் இந்த கட்சி சிதறுண்டு கிடக்கின்ற போது புதியதொரு அரசியலமைப்பு என்ற ஒன்று உருவாக இருக்கின்றது. எனவே இப்போதாவது இவர்கள் ஒன்றிணைந்து அதற்கு குரல் கொடுப்பார்களா என்று பார்க்கின்ற போது இதற்கும் நாங்கள் மாட்டோம் என்றிருக்கின்றார்கள். இப்போது இந்த தமிழரசு கட்சி சார்ந்தவர்களும் ஒரு சிலர் இப்போது இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இதனால் தமிழர்களுடைய நிலைப்பாடு என்னவோ என்ற ஒரு அதோகதி நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். மனம் மாறி அதற்கு ஓம் என்று சொன்னால் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தமாக இந்த விடயத்தை கொடுக்கின்ற போது சமஷ்டி தீர்வு என்பதிலே எல்லோரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு இணைத்து சமஷ்டி தீர்வு என்பதிலே குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவை தவிர, அவர் தமிழ் தேசிய கட்சி என்று சொல்வதிலே தமிழ் கட்சி, அவர் அந்தபடி அதாவது அவர் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார். ஆனால் ஏனையவர்கள் வடக்கு கிழக்கு இணைத்து சமஷ்டி தீர்வு என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று சேர்ந்து செயற்பட மாட்டோம் என்பதிலும் உறுதியாக இருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், மனம் மாறுவார்களா அல்லது மீண்டும் அதே மாதிரி தான், அதாவது முருங்கை மரத்திலே தான் இருக்க போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.